கதை நேரம்.
1001 அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. இப்படி கொஞ்ச நேரத்துல எல்லாம் எங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய குதிரை பட்டாளமே வரது தெரிஞ்சிச்சு. ஆனா அதுல நாங்க எதிர்பார்த்தபடி மன்னரோட ஆட்கள் ஒன்னும் வரல. அரபு கொள்ளைக்காரர்கள் தான் முகமூடியோட வந்திருந்தாங்க. அவங்க எங்களை நெருங்கி எங்களோட பொருட்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட கூட்டத்தையும் தாக்கி என்னை தவிர மத்த எல்லாரையும் கொன்னுட்டே போயிட்டாங்க. நான் ஒருத்தந்தான் சின்ன காயங்களோட அங்கிருந்து தப்பிச்சேன். எனக்கோ பாதையே தெரியாது. அதனால என் மனம் போன போக்குல அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு ஒரு சின்ன ஊருக்கு வந்தேன். அந்த ஊர்ல எனக்கு முத முதல்ல தென்பட்டது ஒரு தையல் கடை தான். அந்த தையல் கடை முதலாளியும் அப்போ அந்த கடையில தான் இருந்தாரு. அங்கிருந்து வந்து என்ன அவங்க வரவேற்று, நீ யாருப்பா அப்படின்னு கேட்டாரு. அப்படி அவர் கேட்டதும் நான் திரும்பவும் துக்கம் மேலிட என்னோட கதைய ஒன்னு கூட விடாம எல்லாத்தையும் சொன்னேன். அப்புறம் அவர் மனம் இலகி, இளவரசனே கவலைப்படாத, அதிர்ஷ்டவசமாக நீ என் கடைக்கு வந்திருக்க, இல்லைன்னா உன் பாடு ரொம்ப ஆபத்தா போயிருக்கும். இந்த ஊரோட சுல்தான் உன் தந்தையோட விரோதி. உன் கூட வந்த ஆட்களை எல்லாம் சிரசேதம் பண்ணதும் அவனோட வீரர்கள் தான். அதனால நீ யாரு, எப்படி வந்த அப்படிங்கறதெல்லாம் வெளியே யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொன்னாரு. அவர் அப்படி சொன்னதும் நீங்க தான் எனக்கு துணை அப்படின்னு சொல்லி அவரை நல்லா கட்டி பிடிச்சுக்கிட்டேன். அப்புறம் அவர் என்ன அன்போட ஏற்று எனக்கு சாப்பிட சாப்பாடும் படுத்துக்கிறதுக்கு இடமும் கொடுத்தாரு. சில நாட்கள் அவரோட வீட்லயும் அவரோட கடையிலையுமே கழிச்சேன். அப்புறமா ஒரு நாள் அவர் என்ன கூப்பிட்டு, மகனே உனக்கு ஏதாவது தொழில் தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. தொழில்னு எனக்கு எதுவும் தெரியாது, ஆனா நான் படிச்சவன், கணிதம், பௌதிகம், வானநூல் அப்படின்னு இதெல்லாம் தெரிஞ்சவன். இதை வச்சுக்கிட்டு அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, மகனே இந்த ஊர்ல இதுக்கெல்லாம் மதிப்பே கிடையாதுப்பா. மேலும் படிச்சவங்களை பார்த்தாலே இவங்களுக்கெல்லாம் ஒரு வெறுப்பு. அதனால நான் சொல்றபடி செய்யறியா உனக்கு ஒரு கோடாரி ஒன்னு தரேன், அதை வச்சுக்கிட்டு விறகு வெட்டி பொழைக்கலாம். கூடிய சீக்கிரத்துல உன்னை உன் தந்தையோட ஊருக்கும் அனுப்புறேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு கூட இந்த யோசனை சிறந்ததாக பட்டுச்சு. அவர் சொன்னபடியே தினமும் விறகு வெட்டிக்கிட்டு வர்றதுக்காக போவேன். இப்படியே ஒரு மாச காலம் ஆச்சு. ஒரு நாள் யாருமே போகாத ஒரு காட்டுக்குள்ள போய் விறகு வெட்டிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயம் ஒரு பெரிய வேரு என்னதான் வெட்டினாலும் நகருவேனா அப்படின்னு இருந்துச்சு. இந்த வேரை இன்னைக்கு வெட்டிட்டு தான் போவேன் அப்படின்ற வைராக்கியத்துல ஓங்கி ஓங்கி என்கிட்ட இருந்த கோடாரியால அதை வெட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு அந்த வேர் முறியவே என்னோட கோடாரி டனார் அப்படிங்கிற சத்தத்துல தரையில விழுந்துச்சு. நானு ஆச்சரியப்பட்டு தரைய பார்த்தம்போது வேருக்கு அடியில ஒரு பித்தளை வளையம் இருக்கிறத கவனிச்சேன். அந்த வளையம் ஒரு கதவோட பிடி போல இருக்கவே, ஆஹா, புதையல் தான் கிடைச்சிருச்சு போல இருக்கு அப்படிங்கிற சந்தோஷத்துல அந்த மண்ணை பறிச்சு அதுக்கு உள்ள பார்த்தேன். பார்த்தா அதுக்குள்ள ஒரு பெரிய கதவு ஒண்ணு தெரிஞ்சிச்சு. அந்த கதவை என்கிட்ட இருந்த கோடாரியால நம்பி அதை இழுத்தும் போது அந்த கதவு திறந்துக்குச்சு. அந்த கதவுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க கீழ் நோக்கி படிக்கட்டுகள் இறங்குறதும் உள்ள பிரகாசமாக விளக்குகள் எரியறதையும் கவனிச்சேன். எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்ல. அந்த சந்தோஷத்திலேயே அந்த இடத்துக்குள்ள இறங்கியும் போனேன். உள்ள போய் பார்த்தா இன்னும் பிரகாசமான விளக்குகள் எரிய ஒரு அழகிய அறை ஒண்ணு தெரிஞ்சிச்சு. அந்த அறைக்குள்ள நான் நுழைஞ்சதும் யார் அது அப்படின்னு ஒரு குரல் கேட்கவே அப்படியே திடுக்கிட்டு திரும்பி பார்த்தேன். இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளவுதான்.